வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Thalapathy Kumaran. இப்போ ரீசெண்டாக என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SALLIYARGAL அப்படின்னு வந்து ஒரு திரைப்படம் வந்து கிட்டு அவர்களுடைய இயக்கத்தில் காமாட்சி, சுரேஷ் காமாட்சி தயாரிப்பாளர் வந்து தயாரிச்சிருக்காரு. இந்த படம் வந்து தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகாமல் வந்து பிரச்சனையாயிட்டிருக்கு. ஏன்னா இந்த படம் வந்து ஈழத்து கதை, அதை வந்து போட்டால் பெருசாக வந்து மக்கள் பார்க்க மாட்டாங்க அப்படின்றத மாதிரி PVR அந்த கார்பரேட் வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதை வந்து OTT plus அப்படிங்கிற ஒரு புது வலைதளத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த படத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த தளத்துக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். 300 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து பார்க்கலாம். இது வந்து எதுக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நிறைய படத்துக்கு, தமிழ் தேசிய படத்துக்கு வந்து இந்த மாதிரி கார்பரேட்ஸ் வந்து நோ சொல்லிட்டு வரதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு சதி இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இதே பிரச்சனை தான் நம்ம ஜனநாயகன் படத்துக்கும் வந்து இவங்க ஏற்படுத்துவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்மளுக்கு தெளிவாகவே இருக்குது. ஏன்னா பராசக்தியும் வந்து அதே டைமில் வந்து போட்டி போட்டு இவங்க வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் போட்டி போட்டாலும் நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய படம் வந்து எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி இது வேணும்ன்ட்டே அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் நம்மளால தெளிவாக பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து நம்மளுடைய உணர்ச்சிகளையும் நம்மளுடைய போட்டி போட்டு இவங்க வந்து ஒடுக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. பணம் இருக்கிறவங்க, பவர் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரியான செய்யக்கூடியதை நம்மளால் வந்து தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. இதுக்கு நம்ம வந்து வாய்ஸ் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதான் வந்து அதுக்கான காணொலி தான் வந்து இந்த காணொலி. உங்களால் முடிஞ்சால் இந்த படத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு இதை நீங்கள் பார்த்து இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு வந்து நான் மனசார கேட்டுக்கிறேன். இது ஒரு நல்ல படம். கிட்டு அவர்களோட இயக்கத்தில் வந்து வந்திருக்கக்கூடிய படம். இவர் வந்து மேதகு 1, 2 அப்படின்ற படத்தை வந்து எடுத்திருக்காரு. இவர் ஒரு தமிழ் தேசியவாதி அப்படிங்கிறதும் வந்து நம்ம வந்து குறிப்பிடத்தக்கது. ஸோ எந்த விதமான ஒரு வன்மமும் இல்லாத ஒரு படமாக தான் இருக்குது. ஆனாலும் அவங்க வந்து இதை வந்து தடுக்கணும்னு நினைக்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு குற்றங்கிறது அவங்களுக்கு புரியணும். இது வந்து நம்ம 2026 எலெக்ஷனில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஜெயிச்சு வந்தால் மட்டும்தான் இதெல்லாம் தடுக்க முடியும். ஏன்னா திரைத்துறை வந்து யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஸோ அதனால் நம்மளோட ஜனநாயகம் படம் வந்து ஜனவரி வரும்போதே வந்து கண்டிப்பாக பராசக்தி அவர்களை வந்து விட்டு நம்மளை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறத அவங்களோட முயற்சி. இதுவும் வந்து தோற்கடிக்கப்படும் அப்படிங்கிறத நம்மளால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க மிக நன்றி.